ஆண்டுவர் இசு கிறிஸ்துவர் மிகவும் பிரியமான அருள் பணியாளர்களே அருள் சகோதரிகளே இறை நம்பிக்கையாளர்களே புலோகம் போற்றும் பூண்டி புதுமை மாதாவின் அனைத்து பக்தர்களே உண்மையாகவே உங்கள் எல்லாரையும் நம் அன்புத்தாய் அன்னை கன்னிமரியாவின் பிறந்த நாள் விழாவை கொண்டாட இறைவனே இங்கே ஒன்று கூட்டி வந்திருக்கிறார் இந்த திருத்தலத்தில் இவ்வேளையில் இறைவன் உங்கள் இதயம் விரும்பி தேடுவதை உங்கள் எல்லாருக்கும் நிறைவாக தர வேண்டுமென்று வாழ்த்துகின்றேன் ஜெபிக்கின்றேன் நம் அன்பு தாயிடம் வருபவர்கள் யாருமே ஒதுக்கப்படுவதில்லை புறம் தள்ளப்படுவதில்லை ஏற்றுக்கொள்ளப்படுகிறார்கள் துன்ப கோர் முனை வாழுள்ளம் துளைத்து ஊடுருவி பாயுங்கால் அன்பு தாய் உன் மார்பிடையே அழுந்த முகம் தழுதிடுவேன் பண்பு கரம் கொண்டெனை அணைத்திடுவாய் பறிவோடு என்னை தேற்றிடுவாய் என்று கவிதையாக நாம் படிக்கின்றோம் அந்த தாய் பறிவோடு நம்மை தேற்றுவார்கள் அதிலே சந்தேகமே இல்லை யாருடைய பிறந்த நாளை மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறோம் யார் நல்லவர்களோ யார் நம் மீது அக்கறை கொண்டவர்களோ அவர்களுடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம் சில பிள்ளைகளைப் பற்றி இப்படி சொல்வதை கேள்விப்பட்டிருக்கிறோம் இதெல்லாம் ஏன் தான் வந்து பறந்ததோ தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்ற பேச்சு கேட்காம இருக்கும்போது இப்படி பெற்றோர்கள் முறையிடுவதை நாம் கேட்டிருக்கிறோம் நம்முடைய அன்பு தாய் நம்ம எல்லாருக்கும் ஆசீர்வாதம் மாதாவின் பிறப்பை நாம் கொண்டாடுகிறோம் என்றால் யாருக்கு மகிமை நம் ஆண்டவர் தான் மகிமை அன்றைக்கு திருமுழுக்கு யோகான் சொன்னார் அவர் வளர வேண்டும் நான் குறைய வேண்டும் என்று நம் தாயும் அதைத்தான் சொல்வார்கள் என் மகன் இயேசு வளர வேண்டும் அவரை நீங்கள் எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும் நான் குறைய வேண்டும் பரவாயில்லை என்றுதான் நம்முடைய தாய் சொல்வார்கள் ஆண்டவர் இயேசு நமக்கு விட்டு சென்ற கடைசி சொத்து சிலுவையிலிருந்து நம் அன்பு தாய் அன்னை மரியா இதோ என் உடல் இதோ என் ரத்தம் என்று தன் உடலையும் ரத்தத்தையும் நமக்கு உணவாக வாழ்வாக வழங்கினார் ராபோசனத்தின் போது சிலுவையிலே ரத்தம் சிந்திய போது தன் உடலையும் ரத்தத்தையும் தனக்கு வழங்கி அந்த தாயை நமக்கு இதோ என்று அவர் விட்டு சென்றிருக்கிறாரே பாருங்கள் அந்த தாய்க்கு நாம் எந்த அளவுக்கு நன்றி சொல்ல வேண்டும் நம் அன்பு தாய்க்கு எத்தனையோ பெயர்கள் அவர்கள் காட்சி கொடுத்த இடங்களின் பெயரை வைத்து அவருடைய குணங்களை வைத்து அவர்களுடைய வாழ்க்கை நிகழ்வுகளை வைத்து இப்படி எத்தனையோ பெயர்கள் எல்லாரும் ஒரே தாய்தான் வேளாங்கண்ணி தாயாம் போற்றும் தாயம் எல்லாம் ஒரே தாய்தான் அந்த தாய் மீது நாம் பற்று கொண்டிருக்க இன்றைக்கு நாம் அழைக்கப்படுகிறோம் பால்கார சிறுவனுக்கு முடவனுக்கு போர்த்துகீசிய மாலுமிகளுக்கு துணை செய்த அதே தாய்தான் நம்முடைய ஆலையா எப்படி இடிக்கப்படும் என்று அடியோத்து கொண்டிருந்த போது அவருக்கு நம் அன்பு தாயே தோன்றி எல்லாரும் பத்திரமாக இருக்கும்படி ஏற்பாடு செய்துவிட்டு அதே போல பழைய ஆலயம் இடைந்து விழுந்தது எவ்வளவு புதுமை எல்லாம் அந்த தாய்தான் பூண்டி உலோகம் போற்றும் பெருமையானகளே நான் முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு பத்து வயது இருக்கும் போது நான் வந்தேன் அப்போது நம்முடைய அருளாளர் இறை தந்தை அவர்கள்தான் இங்கே பங்கு தந்தை சிறு பையனாக பார்த்தேன் ஏதோ கடவுளை பார்ப்பது போல இருந்தது ஒரு ஞானி ஒரு தவம் செய்கின்ற ஒரு மனித ஒரு புனித எல்லா மனிதருக்கும் அவர் ஜெபித்து கொண்டே இருந்தார் பார்த்தேன் கூட என்னுடைய தெரியவில்லை எத்தனை புதுமைகள் இருந்து இன்றைக்கு வர இந்த தாயை கொடுத்த இறைவனுக்கு பிரியமானவர்களே நாம் எல்லாரும் நன்றி கூற வேண்டும் அந்த தாயை இன்றைக்கு மீண்டுமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அன்றைக்கு ஆண்டவர் சொன்னார் இதோ உன் தாய் என்று உடனே அவர் தன் வீட்டிலே ஏற்றுக்கொண்டார் பிரியமானவர்களே உண்மையாகவே அந்த தாயை நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கொண்டீர்களா யோகானை போல உங்கள் வாழ்வு மெளிரோ சிறக்கா மகிழ்ச்சியாய் மாறும் புதிய துணிச்சல்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் இன்றைக்கு ஆண்டவர் அழைக்கிறார் இந்த நச்செய்தி வாசகத்துல அவருடைய கணவர் யோசிப்பிடார் ஆண்டவர் சொன்னார் பான தூதர் வழியாக உன் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம் துணியாவியின் துணையால் தான் அவர் கருவுற்றிருக்கிறார் அவர் ஏற்றுக்கொண்டார் யோசிப்பு ஏற்றுக்கொண்டார் யோகா ஏற்றுக்கொண்டார் இங்கே இருக்கிற நாம் எல்லாரும் ஏற்றுக்கொள்வோம் அந்த தாயை பிரியமானவர்களே அன்னையை கொண்டாடுவது நம் வாழ்வு உண்மையாகவே நம்பிக்கையை பயணத்தில் பிறரன்பு பயணத்தில் சிறப்பதற்காக உண்மையாகவே நாம் எல்லாரும் கார் நம் மகிழ்ச்சிக்கு காரணமான அந்த தாய்க்காக இறைவனுக்கு நன்றி கூற வேண்டும் அந்த தாயை பொறுத்த மட்டும் முக்கியமாக நான் புரிந்து கொள்ள வேண்டியது அவர் அருள் நிறைந்தவர் இதை பற்றி சிந்திக்கத்தான் நான் இன்றைக்கு முக்கியமாக உங்களை அழைக்கிறேன் அருள் நிறைந்தவர் சென்ற ஆண்டு ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி என்ன திருவிழாவை கொண்டாடுகிறோம் நம்முடைய அன்பு தாயின் அமலோற்பவத்தை கொண்டாடுகின்றோம் சரியாக ஒன்பது மாதங்கள் கழித்து அன்றைக்கு ஒப்பமாகமானார் இன்றைக்கு அவர் பிறக்கிறார் என்று ஒன்பது மாதம் கழித்து செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி அவருடைய பிறப்பை நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம் பாவம் இல்லாமல் அவர் பிறந்தார் என்று நாம் அறிக்கையிடுகின்றோம் அது மறையுண்மையாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று திரு அவை பணிக்கிறது மாதா பாவம் இல்லாமல் பிறக்கிறதுக்கு என்ன செஞ்சாங்க அவங்க ஏதாவது நல்லது செய்யலையா ஒண்ணுமே அப்போ அவங்களுக்கு நம்பிக்கை அதிகமா இருந்ததா எதுவுமே இல்லையே எல்லாம் பிச்சை நாம் எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும் பவுல் சொல்வது போல பெற்றுக்கொள்ளாதது எது உங்களிடத்திலே உள்ளது உங்களிடம் உள்ளதெல்லாம் பெற்றுக்கொண்டதாக இருக்க ஏன் வீண் பெருமை இஸ் எவ்ரித்திங் அருள்தான் என்பதை நீ புரிந்து கொண்டால் தாட்சியோடு இருப்பாய் மற்றவர்களை மதிப்பாய் நல்லது செய்வாய் தான் வீண் பார்க்க மற்றவர்களிடம் சண்டைக்கு போவது கெட்டதை தொழிந்து செய்வது தீமையை பற்றிக்கொண்டு உலவுவது பிரியமானவர்களுக்கு எல்லா கடவுளுடைய அருள் தான் அன்றைக்கு கபிரியல் தூத நம்முடைய அன்பு தாயிடம் வந்து சொன்னார் என்ன சொன்னார் அருள் நிறைந்தவர் என்று சொன்னார் அருள் மிக பெற்றவர் என்று சொன்னார் பிரியமானவர்களே அருள் மிக பெற்றிருந்தால் நடக்க வேண்டியது இரண்டு என்ன தெரியுமா முதல்ல நம்ம எல்லாரும் யாருக்குமே பயப்பட வேண்டாம் டு நாட் பி அஃப்ரைட் யாருக்கும் பயப்படாதே ஏனென்றால் ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார் உனக்கு அருள் தருகின்றார் ஆண்டவர் பிரியமானவர்களே இந்த செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி வேர்ல்டு டே ஆஃப் த கேர்ள் சில்ட்ரன் பெண் குழந்தைகளின் நாள் இங்க நிறைய பெண் குழந்தைகளை பார்க்கிறேன் இங்க கூட நிறைய பெண்கள் தான் அழகாக பாடுகிறார்கள் உங்களை வைத்து ஆண்டவர் நிறைய சாதிப்பார் கடவுள் நம்மோடு இருக்கிறார் இன்றைக்கு பிள்ளைகளுக்கு எல்லா ஆசிரியர்களும் கற்றுக் கொடுக்க வேண்டியது ஒரு பக்கத்திலே பணிவு இன்னொரு பக்கம் துணிவு ஆண்டவருக்கு பணிய வேண்டாம் இது ஆண்டவருடைய அடிமை உமது வார்த்தை என்பதை எனக்காக வேண்டாம் என்று கீழ்ப்படிய வேண்டாம் என்னால் பார்த்தோம் துணிச்சலாக இருக்க வேண்டும் நிறைய மார்க் வாங்கிக்கிட்டே வர ஒரு பாடத்துல ஏதோ ஒரு முறை கொஞ்சம் மார்க் குறையுது அதுக்காக தற்கொலை பண்ணிக்கிட்டா என்ன பிரயோசனா நான் சாதித்து காட்டுவேன் பத்து முறை விழுவேன் பதினொன்றாவது முறை எழுவேன் என்று துணிச்சலாக இருக்க வேண்டும் சகோதர சகோதரிகளே நம்மோடு இருக்கிறார் இழந்து விடாதீர்கள் உங்களால் சாதிக்கக்கூடியது நிறைய ஒன்று இன்னும் ஏதாவது செய்ய முடியும் நான் பல முறை சொல்லியிருக்கிறேன் மீண்டும் ஆகச் சொல்லுகிறேன் பிரான்ஸ் நாட்டில் ドொமினிக் என்ற ஒரு பெரிய எழுத்தாளர் திடீரென்று அவருக்கு ஹார்ட் अटैक என்ன தெரியுமா எல்லா உறுப்புகளாம் வேலை செய்யவே இல்லை இடது கண் மட்டும் தான் வேலை செய்தது இடது கண் மட்டும் தான் வேலை செய்தது அவருக்கு நெருக்கமானவர்கள் ஒரு ஸ்பீச் தெரபிஸ்ட் ஒரு பேச்சை மொழிபெயர்க்கின்ற புரிந்து கொள்கின்ற ஒரு அறிஞரை வரவைத்து அவரை கண் சிமிட்ட வைத்து இடது கண் மட்டும்தான் வேலை செய்கிறது ரெண்டு லட்சம் முறை இருநூறு ஆயிரம் முறை கண் சிமிட்டி தன்னுடைய எண்ணத்தை வெளியிட்டாரா அவர் சாவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாக அந்த அவருடைய கடைசி நூல் எழுதி முடிக்கப்பட்டதான் பாருங்கள் கையும் இருக்கு காலும் இருக்கு ஐயோ எல்லாம் முடிஞ்சு போச்சு என்று நினைக்க கூடாது நம்முடைய மாதா துணிச்சலான பெண் இது எப்படி ஆகும் என்று கேள்வி கேட்டவர்கள் மகனிடம் சொன்னார்கள் என் நேரம் வரல மற்றவங்கிட்ட சொன்னாங்க பயப்படல என் மகன் சொல்வதை செய்யுங்கள் என்று சொன்னார் தேடி போனார்கள் எல்லா சீடர்களும் ஓடி விட்டார்கள் இந்த தாய் சிலுவை அடியிலே நின்று கொண்டிருந்தார்கள் சிதறொண்டு போக இருந்த திரு அவையை கட்டி காத்தார்கள் ஒன்றாய் செவித்து அந்த தாயின் துணிச்சல் இருக்கவே அதைத்தான் பவுன் சொன்னார் நாம் எல்லாரும் கோழை உள்ளத்தை இறைவனால் அழைக்கப்படவில்லை நாம் யாருமே பயப்படக்கூடாது அவர்களை நல்ல செய்தி திருத்துதல் பணி முழுவதிலும் பாருங்கள் எப்படி அந்த துணிச்சல் அடிக்கப்படலாம் உதைக்கப்படலாம் நொழுக்கப்படலாம் ஆனால் ஆண்டவர் இருக்கிறார் நான் யாருக்கும் அஞ்சமாட்டேன் என்று நாம் சொல்ல வேண்டும் நாம் அன்புத்தாய் என்றால் என அவர் பிறந்தது அவர் உற்பவித்தது எல்லா இறைவனுடைய ஆகும் இங்கிருந்து போகும் போது மாதாவை தரிசித்து விட்டு அவருடைய துணையை வேண்டிவிட்டு போகும்போது புதுத்தேன்போடு உங்கள் குடும்ப கடமைகளை நீங்கள் ஏற்று நடத்த செல்ல வேண்டும் பிரியமானவர்களே துணிச்சல் யாரால் அண்டவரால் என்பதை மறந்து விடாதீர்கள் ஆண்டவருடைய பேர் அன்பு திருப்பாடல் எண்பத்தொன்பதிலே வாசிக்கிறான் என்றென்றும் நிலைத்துள்ளது எனவேதான் நமக்கு துணிச்சல் திருப்பாடல் இருபத்தேழு பத்து என் தந்தையும் தாயும் என்னை கைவிட்டாலும் என் ஆண்டவர் என்னை கைவிடவே மாட்டார் ஒன்று பொருந்தியர் பதினைந்து பத்து ஐ ஆம் வாட் ஐ ஆம் பை த கிரேஸ் ஆஃப் காட் நான் இந்த நிலையில் இருப்பது கடவுளுடைய அருளால் தான் பாருங்க இறைவன் கொடுத்த இந்த அருளை நாம் எல்லாரும் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் இதைத்தான் அன்றைக்கு பவுல் திமோத்தேக்கு எழுதும்போது சொன்னார் ரெண்டு திமோத்தே ஒன்றாம் அதிகாரம் ஆறு முதல் ஏழு வரையுள்ள வசனங்களை வாசித்து பாருங்கள் உன் மீது என் கைகளை வைத்து திருப்பணியில் அமர்த்திய போது உனக்குள் எழுந்த கடவுளின் அருள் கொடையினை தூண்டி எழுப்புமாறு நினைவுறுத்துகிறேன் என்றார் வல்லமை அன்பு நம் எல்லாருக்கும் கடவுளால் கொடுக்கப்பட்டுள்ளது என்று சொல்லுகிறார் பாருங்கள் ஒன்றாம் அதிகாரம் எட்டு முதல் பத்து வரை உள்ள அஞ்சாவே நான் உன்னோடு இருக்கிறேன் கலங்காதே நான் உன் கடவுள் நான் உனக்கு வலிமை அளிப்பேன் உதவி செய்வேன் என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன் மேலானது என்று திருப்பாடல் அறுபத்தி மூன்றுல நாம் வாசிக்கிறோம் பிரியமானவர்களே இரண்டாவது செய்தி பிரியமானவர்களே அஞ்சாவது என்று சொன்ன ஆண்டவர் மரியே மகிழ்ச்சியாயிரு என்று சொன்னார் உலோகம் போற்றும் பூண்டி புதுமை மாதாவின் திருத்தலத்துக்கு வருகின்ற எல்லாம் மகிழ்ச்சியாயிருக்க வேண்டும் துன்பங்கள் இருக்கலாம் வேதனைகள் இருக்கலாம் அந்த வேதனைகளின் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அதே திருத்துவர் பணியில் எவ்வளவு வேதனை இருந்தாலும் ஒரு மகிழ்ச்சி இருந்தது என்று மீண்டும் மீண்டும் நான் வாசிக்கிறேன் எல்லாரும் வாசியுங்கள் வாசித்த அதன்படி நடங்கள் சொன்னார் எப்போதும் மகிழ்ச்சி ஆயிருங்கள் எப்போதும் மகிழ்ச்சி ஆயிரு மகிழ்ச்சி ரகசியத்தை தொடர்ந்து சொல்லுகிறார் போல இருக்கிறது இடைவிடாது ஜெபீர்கள் என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள் இதுதான் மகிழ்ச்சியாக இருப்பதன் ரகசியம் திருத்தந்தை சொன்னார் இன்றைக்கு மிக முக்கியமான வியாதி என்ன தெரியுமா உன் முகத்தை வைத்திருப்பது வைத்திருக்காது ஆண்டவர் இருக்கிறார் மகிழ்ச்சி இன்றைக்கு நம்முடைய தாயினுடைய பிறப்பில் நாமெல்லாம் மகிழ்ச்சி என்னை அருளால் நிறைத்திருக்கிறேன் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் மற்றவர்களே மகிழ்ச்சியாக வைத்திருப்பேன் என்று எல்லாரும் வாழ வேண்டும் பிரியமானவர்களே இறை பராமரிப்பு நம்மை விட்டாக பிரியமானவர்களே இந்த உலகத்தில் முதல் நிலை பணம் அழகு உடல் வலிமை அது முதல் தான் இரண்டாவது நிலை ஞானம் நிலை முதல் நிலை விட இரண்டாம் நிலை பெரிது பாஸ்கல் சொல்ல இதை தாண்டி மூன்றாவது நிலை இறைவனுடைய அருள் அந்த தாயை போல அருளை நாமும் பெற்றிருக்கிறோம் அந்த அருளை யாரும் வீணாக்கக் இறைவனுடைய அருள் திருமுழுக்கின் போது நமக்கு வந்திருக்கிறது இந்த உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய கொடுமை ஆண்டவருடைய அருள் வேண்டாம் என்று ஒதுக்கி தள்ளுவதுதான் ஆண்டவருடைய அருள் வேண்டாம் இருப்போம் மற்றவர்களுக்கு துணிச்சலை கொடுப்போம் மகிழ்ச்சியாய் இருப்போம் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்போம் நம் அன்பு தாயின் பிறப்பில் நாம் மகிழ்கிறோம் நம்முடைய பிறப்பால் நம் குடும்பத்தால் நம் ஊரில் இருப்பவர்கள் உலகமே மகிழும் வாழ்ந்து காட்டுவோம் ஒருபோதும் விட வேண்டாம் செய்வோம் அன்னை நடத்துகின்ற ஒரு அநாதை எல்லாம் பாருங்கள் திருத்தந்தையிடம் இந்த செய்தி சொல்லப்பட்டது அங்கே ஒரு குழந்தை நோராயன் என்ற பெண் கையும் இல்லை காலும் இல்லை ரெண்டு கையும் இல்லை ரெண்டு காலும் இல்லை திமுக்கி ராட்ளை என்ற இந்த டொமினிக்கன் குருவானவர் அதை பார்த்து இறக்கப்பட்டார் ஐயோ இந்த பொண்ணுக்கு ரெண்டு கையும் இல்லையே ரெண்டு காலும் இல்லையேன்னு சொல்லிட்டு கடைசியில் அந்த பொண்ணு ரெண்டு கையும் இல்லாத ரெண்டு காலும் இல்லாம வாயில ஸ்பூனை வச்சுக்கிட்டு மற்ற குழந்தைகளுக்கு சாப்பாடு ஊட்டி ஓட்டு தான் பாருங்களேன் கை இருக்கிறது உனக்கு காரே இருக்கிறதே ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார் அருளை பெற்றிருக்கிறார் தொனிச்சளோடு அந்த நார்ாவை போல மகிச்சியாகி நல்ல திசை பூலோகம்போற்றும் பூண்டி முழுமை மாதா நமக்காக பரிந்து பேசுவாராக ஆமென்